Welcome to UN kitchen. என் சமையலறையில் இன்றைக்கி நம்ம கோதுமை இடியாப்பம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கோதுமை, இதை வந்து நம்ம வறுத்து பொடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இடியாப்பத்துக்கு இந்த புட்டு மாவு, அரிசி ஊற வச்சு காய வச்சு அதை வந்து அரைச்சி வச்சுருக்கிற மாவு, புட்டு மாவு, இந்த இடியாப்ப மாவு, அரிசி மாவு, இது ரெண்டும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவு செஞ்சதுக்கப்புறம் இந்த அரிசி மாவும் கோதுமை மாவும் ஒரே அளவு எடுத்து கலந்துக்கணும். இங்கே வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருந்தாலும் அரிசி மாவு, இது இந்த கோதுமை மாவு வறுத்தா எவ்வளோ மாவு வரும், வறுத்து அரைச்சா எவ்வளோ மாவு வரும்னு தெரியாது. அந்த மாவு எவ்வளோ கிடைக்குதோ அதே அளவு அரிசி மாவு ரெண்டையும் உப்பு போட்டு ஒன்றா கலக்கணும். முதல்ல நம்ம கோதுமையை நல்லா வறுத்துக்க போகிறோம். அந்த கோதுமையை வறுக்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு, இது வந்து லோயஸ்ட் ஹீட் கொடுக்குற அடுப்பு நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதையே வந்து சிம்முக்கு மாற்றிட்டு அது மேலே சட்டி வச்சு அந்த சட்டி சூடான உடனே கோதுமையை வறுக்கணும். கோதுமையை நம்ம வறுக்கிறப்ப அது வந்து கொஞ்ச நேரத்தில் வெடிக்கும். இதை நல்லா ட்ரையாக வறுக்கணும். இந்த கோதுமை வந்து ஈரப்பதம் இருக்கக்கூடாது. முதல்லயே நல்லா வெயிலில் காய வச்சு கொண்டு வரணும். வெயிலில் காய வச்ச கோதுமையை இங்கே போட்டு நல்லா வறுத்தாக்கா ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே நல்லா பட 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 படன்னு வெடிக்கும். அந்த மாதிரி வெடிக்க விட்டு தீயாமல் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வறுக்கணும். ஸோ எல்லா கோதுமையும் நம்ம ஒரே நேரத்தில் சட்டியில் போடலை, ஒரு கைப்பிடி தான் போட்டிருக்கிறோம். எல்லா கோதுமையும் ஒரே நேரத்தில் சட்டியில் போட்டு வறுத்தாக்கா அது வந்து சரியாக ஈவனாக வறுபடாது. அதனால் ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடியாக போட்டு வெடிக்குது இப்போ கோதுமை. ஸோ இந்த மாதிரி நல்லா படபடன்னு வெடிக்கும் எல்லா கோதுமையும். ஸோ அது வெடித்து நல்லா வறுபட்ட உடனே ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வறுபட்ட உடனே அதை எடுத்து தனியாக வச்சுட்டு அடுத்த கைப்பிடியை போட்டு வறுக்கணும். ஒவ்வொரு கைப்பிடியாக 4 தடவை வறுத்த கோதுமை இங்கே இருக்குது. நல்லா செம்மையாக வாசனை வருது கோதுமை. இது ஆறுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இது ஆறினோடனே இது மிக்சியில் போட்டு மாவாக அரைச்சிக்க வேண்டியதுதான். வறுபட்ட கோதுமை நல்லா ஆறிடுச்சு. இப்போ சூடு குறைஞ்சிடுச்சு. அதனால அதை வந்து மிக்சர் கிரைண்டரில் போட்டு அதை மாவாக்குற வரைக்கும் மிக்சர் கிரைண்டரில் அரைக்க போகிறோம். இப்போ கோதுமை மாவு அரைப்பட்டுருச்சு. ஸோ அதை வந்து ஒரு சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்து நம்ம மிக்சியில் அரைச்சி சலிச்ச கோதுமை மாவு லெஃப்டில் இருக்கிற கப்பில் இருக்குது. ரைட்டில் இருக்கிற கப்பில் நம்ம எடுத்த அரிசி மாவு, புட்டு மாவு இருக்குது. ஸோ இது ஏறக்குறைய ஒரே அளவு தான் இருக்குது. ஸோ ரெண்டையும் ஈக்குவல் அமௌண்ட்டுக்கு சேர்க்கணும். அந்த மாதிரி அடுத்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதில் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணணும். ஸோ இது தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ ஒரு கப்பில் நல்லா சுடு தண்ணி எடுத்துக்கிட்டு அதை வந்து இந்த மாவு, உப்பு கலந்த கோதுமை அரிசி மாவில் அந்த தண்ணியை ஊற்றி அதை நல்லா கலக்கணும். வேணும்னா 2 ட்ராப் எண்ணெய் விட்டுக்கலாம் அதில். ஸோ எண்ணெயும் தண்ணியும் விட்டு பிசைஞ்ச உடனே மாவு வந்து இந்த பதத்துக்கு வரும். இப்போ அந்த மாவை வந்து நம்ம புழிஞ்சு பார்க்குறோம். ஸோ புழிஞ்சாக்க இந்த மாதிரி இடியாப்பம் மாதிரி வரணும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே நம்ம இடியாப்பம் புழியறதுக்கு ரெடி ஆகிடும். ஸோ இப்போ டேஸ்ட் வேணால் கொஞ்சம் வாயில் போட்டு செக் பண்ணிக்கலாம், உப்பெல்லாம் சரியாக இருக்கான்ட்டு. ஸோ இட்லி பானையில் முதல்ல தண்ணி ஊற்றி அதை ரெடி பண்ணிக்கிறோம். இட்லி தட்டில் இந்த மாதிரி எண்ணெய் ஒவ்வொரு ட்ராப்பு ஒவ்வொரு குழிலையும் வச்சு அந்த எண்ணெயை நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த மாதிரி இடியாப்பம் புழிஞ்சிக்கலாம். இப்போ நம்ம இட்லி பானையில் தண்ணி சூடாயிடுச்சு. ஸோ இடியாப்பம் எடுத்து வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை அப்படி எடுத்து இட்லி பானையில் வச்சு மூடிட்டு அதை வேக விட்டுறணும். சுமார் 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே அதிலிருந்து ஆவி நிறையா வரும். அந்த ஆவி வந்துருச்சு அப்படின்னாக்கா அந்த மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதான் பதம். ஸோ அடுத்த ஸ்டெப்பில் நமக்கு சாப்பிட்றதுக்கு இடியாப்பம் ரெடி ஆகிடும். இப்போ நல்லா ஆவி வந்து நமக்கு இடியாப்பம் வெந்து ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு தடவை வந்து மாவாக இல்லாமல் இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துட்டு வெந்துருச்சு அப்படின்னாக்கா அது வெளியே எடுத்துட வேண்டியதுதான். இது வெந்துருச்சு, அதனால இப்போ இதை எடுத்துட போகிறோம். இப்போ நம்மளோட கோதுமை இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இதை வெல்லம் அதை பொடி பண்ணி வெல்லம் தொட்டு சாப்பிட்லாம். இல்லை தேங்காயை பாலாக்கி தேங்காய் பால் மேலே ஊற்றி சாப்பிட்லாம். கொஞ்சோண்டு அது மேலே வெல்லமோ சர்க்கரையோ போட்டு கலந்து தேங்காய் பாலில் அதை போட்டு சாப்பிட்லாம். இல்லை நல்லா காரசாரமாக தேங்காய் சட்னி பண்ணி அதை போட்டும் சாப்பிட்லாம். இந்த கோதுமை இடியாப்பத்தை கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிடணும் அப்படின்னாக்கா நான் ஒரு வழி சொல்லித்தரேன். முதல்ல எள்ளு வறுத்து பொடி பண்ணிக்கோங்க, அது இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் வெல்லத்தை வெள்ளைப்பாக காய்ச்சி எடுத்துக்கோங்க. காய்ச்சி எடுத்துகிட்டு தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் உங்கள் இடியாப்பத்தை எடுத்து அதில் முதல்ல கொஞ்சம் எள்ளு பொடி போட்டு மேலே தூவிட்டு, அதுக்கப்புறம் அது மேலே வெள்ளைப்பாகு அந்த மாதிரி தூவிட்டு, கடைசியாக அது மேலே தேங்காய் பால் அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டோட சூப்பராக உங்களுக்கு இடியாப்பம் கிடைக்கும். இந்த ப்ரிப்பரேஷன் வந்து சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நீங்களும் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.